புகை வருது பார்ப்போம். ஒரு பாக்கெட்ல புகையை பிடிச்சி ஆராய்ச்சி பண்றேன்.
டர்ரு புர்ரு டர்ரு டர்ரு புர்ரு டர்ரு டர்ரு புர்ரு டர்ரு.
வயிறு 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 உனக்கு
வாயில குச்சி வச்சு
எது எந்த
பரவாயில்ல.
முக்கியமான விஷயம்? ரெண்டு முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயம்.
என்ன ரெண்டு முக்கியம்?
வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன முக்கியம்.
இதுவே தெரிக்குதுடா.
காத்து எப்படி அடிக்குது,
வேட்டி வந்து நீ போடும்போது இப்படி வந்து இப்படி சுருங்குது,
இப்படி வந்து இப்படி சுருங்குதா? எப்படி இப்படி வந்து இப்படி சுருங்கு, இப்படி வந்து இப்படி சுருங்கு, இப்படி வந்து இப்படி சுருங்குதா?
இப்படி வந்து இப்படி சுருங்குது, இப்படி வந்து இப்படி சுருங்குது, இப்படி வந்து இப்படி சுருங்குது.
பாத்தியா? புகையை பிடி பார்ப்போம், என்ன புகை வருது பார்ப்போம். ஒரு பாக்கெட்ல புகையை பிடிச்சி ஆராய்ச்சி பண்றேன், அது எப்படி இவ்வளவு வாடை அடிக்குதுன்னு.
பேசாத, சூடுத்தனமா பேசாத, பேசாத.
குச்சி விட்டு வந்து இப்படி பாரு. சரி ரைட்டு, எனக்கு பாத்ரூம் வயிற்று ரொம்ப
படிச்ச பையன் மாதிரியா பேசுறீங்களா? தெய்வமே கிளம்பு.
இரு இரு இரு.
இல்ல வருமா வருமா வருமா.
சரி நம்ம இரு இரு, வெளில வருது வெளில வருது வெளில வருது. இரு, நான் பாத்ரூம் போயிட்டேன்.
நான் வருது உனக்கு, நான் வருவேன்.
இரு, நான் பாத்ரூம் போயிட்டுறேன்.
என்னை மீறி அது எப்படி வருது நான் பாக்குறேன்.
அப்புறம் தன்னால வந்து வந்துட்டே இருக்கும்பா, எனக்கு தெரியாது.
நீ மலை எந்திரிச்சி எந்திரிச்சி பாத்ரூம் போ, பாத்ரூம் போ, போ பாத்ரூம், பாத்ரூம் போயிட்டு வாடான்னு.
மொட்டையில மொட்டையில முடி வந்துச்சுனாலும் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பாத்ரூம் போயிட்டு வந்தேனா இப்படி இப்படி வருமா, இப்படி வருமா? மனுஷன் பக்கத்துல போடாதடா, போடாத.
இரு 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 இரு.
மனுஷன் பக்கத்துல உட்காருமா வேணாமா?
படி நம்ம வேலை முடிஞ்சுச்சு போகுமா? படி இரு.
வா, நீ உள்ளதானே வரணும், வா. உன் கிட்னியை சட்னி ஆகு.
ஐயோ ஐயோ.
கிட்னியை சட்னி ஆக்குறலாம். நான் வரேன் நான் வரேன். வயிறுலாம் சரியில்லை, என்ன என்ன செய்ய சொல்ற?
பயிர் சரியில்லைன்னா ரெஸ்ட் ரூம்.
ஏ
ஒரு மனுஷன் இங்க உட்கார்ந்துருக்காளே, உனக்கு கொஞ்சம் டீசென்ட் தெரியுமா தெரியாதா? பைத்தியக்கார மாதிரி டர்ரு புர்ரு டர்ரு டர்ரு புர்ரு டர்ரு டர்ரு புர்ரு டர்ரு.
வயிறு கலக்குதுடி, நான் ரெடி பண்ணுவேன்.
வயிறு கலக்கணும், அங்கிட்டு போ, வயிறு கலக்கணும். ரிமோட்டை உள்ள விட்டு வாய் வழி எடு.
அப்பாடி. சே,
என்னென்னமோ வாடெல்லாம் வருதுடா.
அது என்னன்னு தெரியல, அது வேற சைட்ல இருந்து வருது.
போயிரு அங்கிட்டு.
அப்பாடி. ஏ ரொம்ப மாட்டிக்கிச்சு.
ஐயே, C C C C C C C.
இல்லை என்ன?
ஒரு தடவை விட்டு ரெண்டு தடவை விட்டா பேச பேச விடு, பேச விடு.
ஏ ஏ
ஒரு தடவை விட்டு ரெண்டு தடவை விட்டா அது கொஞ்சம் டீசென்ட் சொல்லி விடலாம். நீ விட்ட மணிக்கே இருக்கே, ரிமோட் போடுவியா? போடுவியா?
கொசு நசுக்க தெரியுது, குசு நசுக்க தெரியலையா?
போடுவியா? உன்னோட ஜெயிலுக்கு போயிருவேன்.
நான் என்னடி செய்வேன்? அதான் வருதுன்னா வயிறு கலக்குது, அதான் பாக்குறேன்.
வயிறு கலக்குனா
ஏய் போயிட்டு வந்துரு, போயிட்டு வந்துடுறேன்,
தொலை நிம்மதியா இருக்கும்.
பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
வா. சீ, என்னத்த தின்ட்டு வந்தாலும் கடையில மேயாதேன்னு சொன்னா கேக்குறியா? என்னென்னமோ வடை குருமா வடையெல்லாம் வருது.
ஐயோ ஐயோ.
ஏ பாத்ரூமும் போயிட்டு பாத்ரூமும் வரலடி, நான் அடி பண்ணேன்.
நீ பாத்ரூம் போயிட்டு போனையா இல்ல தொட்டு கும்பிட்டு வந்தியா?
உட்காந்தா வரலையே, நான் என்ன பண்ணட்டும்?
என்ன சாப்பிட்ட?
என்னென்னமோ சாப்பிட்டேனே.
என்னென்னமோ சாப்பிட்ட தெரியுது. ஒவ்வொரு தடவை விட விட
ஏய் இப்படி அடைச்சனா அப்புறம் வராம நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அட்டைக்குதான் செய்யணும். நீ வாய் வழிய வரட்டும்.
ஏ ஆண் இப்படி விட்டுருவேன் உனக்கு.
வாயில குச்சி வச்சு
எது எந்த
உடச்சு குத்திடுவேன்.
வழியா எது எந்த வழியா வருதோ அந்த வழியா வந்தாதான் நல்லது. இந்த வழியா வந்துச்சுன்னா நாறிடும்.
நார்ன வாய் தான் நீ, நல்ல வாயா நீ?
உனக்கெல்லாம் வராதடி.
எனக்கு வாய் இப்படி வராதுப்பா சாமி.
ஏன் உனக்கு என்ன எப்படி வரும்?
ஓட்ட மணிக்கேவா அப்படியே
எப்படி வரும்?
கவுச்சியா பேசாத பேசாத.
இரு இரு இரு. ஆனா அந்த ஏறு எங்க அந்த ஏறு வெளில போனோடனே, அது ஒரு இதா இருக்கு பாரு, சுகமா இருக்கு.
உனக்கு சுகமா இருக்கு, எனக்கு சாகுற மாதிரி இருக்கு.
நடந்தாலாக்கும் ஏதாவது ஆகுமா பாக்குறேன், நடக்கலனாலும் ஒன்றும் இல்லை.
நீ ஏன்டா பிரசவக்காரி எனக்கா நடக்கிற? ஒரு மணி நேரத்துல பிள்ளை கக்க போறவனுக்கா?
என்ன செய்ய என்ன செய்ய, வயிறுலாம் கலக்குதே.
ஐயோ,
ஆஹா அருமையா ரெண்டு தடவை வருது. மூந்து பாரு எப்படி இருக்கு. ஏய் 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 ஏய்,
விளையாட்டுக்கு தான் பண்ணுவாங்களா? ஒரு படம் பார்க்க விடுறியாடா நிம்மதியா?
பொம்மை டிவி பார்த்துக்கிட்டு இருக்க நீ 7 கிலோ வயசுல நல்லா.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பாக்குறேன்.
ஏ சும்மா தாண்டி செஞ்ச, இதுக்கு என்னடி வான்னு அழுகுற?
அப்ப சும்மா செய்யறதுக்கெல்லாம் லிமிட் இருக்கு விஜய். சும்மா வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை செய்யலாம்.
இது ஒரு ஜஸ்ட் அ பிராங்க்.
நான் எல்லாம் பண்றது பண்ணிட்டு பிராங்க்னு சொல்லிடு. ஃப்ராடு பிராங்க்னு சொல்ல, ஃப்ராடுன்னு சொல்லு.
உண்மையிலே தாண்டி. செல்லு செல்லு அங்க இருக்கு பாரு, அந்த இருக்கு பாரு.
இங்க இருக்குது. ஆமா,
இப்ப நம்ம புதுசா வந்திருக்கோம்ல, அதனால ஒரு இடத்துல மறைவா வச்சிருக்கேன்.
இந்த இடத்துல இந்த வீட்டுல வந்து நிறைய இடத்துல மறைவா வைக்கலாமே.
இப்ப உண்மையிலேங்க அது ஒரு மிஷின் வச்சிருக்கேன், அப்புறமேல் நான் காட்டுறேன்.
ஆஹா, அப்பதான் டர்ரு புர்ருன்னு சவுண்ட் கேட்டுச்சேடா.
அது ஒரு ஆப்ரேட் மாதிரி இருக்குங்க.
சரி, மிஷின் வச்சு உருளைக்கிழங்கு குருமா வடையில வந்தது. அது
அது உனக்கு நீ இமேஜினேஷன் தேடுது. அப்படி யார் விட்டாலே அந்த வடை அந்த வடை நீங்க யோசிக்கிறீங்க, அது என்ன வடைன்னு யாருக்கு தெரியும்? சரி விடுங்க, இது ஒரு ஜஸ்ட் ப்ராங்க் தான், உண்மையிலே நான் விடலாம் இல்லை.
பிராங்க்னு சொல்லி நீ இந்த ஃப்ராட் பைய வச்சு செஞ்சுட்டாங்க.
ஆமா, இதெல்லாம் சும்மா ப்ராங்க் ரித்திஷ் கத்திரியாப்புல. அவ்வளோதாங்க அந்த வீடியோ. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், இவ்வளோ நாள் கழிச்சு வீடியோ வந்திருக்கு.
ஆமாங்க, இங்கதான் இருக்கு.
அது ஒரு வேற வீட்டில், வேற வீட்டு இந்த இருக்கலாம், வேற வீட்டுக்கு வந்திருக்கோம். வேற வீடுனா என்னடா வேற வீடுன்றீங்க அப்படின்றீங்க.
ஆமா, நம்ம வந்து ஒரு நியூ வீட்டுக்கு வந்தாச்சு.
நியூ வீட்டுக்கு வந்தாச்சா,
அப்புறம் வீடியோ போடாத காரணம் வந்துட்டு மறுபடியும் அதே ஃபோன் ப்ராப்ளம் ஆங்க, அதனால வந்துட்டு போட முடியல.
ஃபோன் தாங்க மறுபடியும் தொடங்கியிருக்கோம்.
இதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் வந்து ஒன் டே விட்டு ஒன் டே.
சொல்ல மாட்டோம் இனிமேல் டெய்லியும் ஒன் டே ஒன் டே விட்டு
ஆமா ஆமா, சொல்லி சொல்லி எங்களுக்கும் போர் அடிச்சு, கேட்குற உங்களுக்கும் போர் அடிச்சு, போங்கய்யா நீங்க இப்படிதான் ஏன் சொல்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாருமே.
சீசன் அப்படின்னு
வேற லெவலில் வீடியோலாம் வரும். நம்ம ஹோம் டு புது வீடு எப்படி இருக்கு, புது வீடுனா ஒரு நார்மலாக இருக்கும், நம்மளுக்கு ஏற்ற அளவு இருக்கும், நல்லா வேற லெவலில் இருக்கும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வீடு.
எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹோம் டூர் உங்கள் வீடை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 5 comment, home tour home tour home tour,
காட்டுங்க அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்துட்டு ஒரு 5 comment, okay Vijay, 5 comment வந்துட்டு home tour போடுங்க, home tour போடுங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த ஹோம் ஒரு டூரா போட்டுடலாம்.
ஆமாம் டூராக போட்டுடலாம்.
ஆமா, எங்கள் அரண்மனை எல்லாத்துக்கும் காட்டலாம்.
அவ்வளோதாங்க. இது ஒரு ப்ராங்க் தான், சும்மா ஒரு இது மாதிரி வச்சு போட்டிருந்தேன், ஒரு ரெக்கார்டு மாதிரி பண்ணி ஒரு போட்டிருந்தேன், அதனால தான் சவுண்டெல்லாம்.
அதான் அந்த டர்ரு புரு அப்படி கேட்குது. அது ஒரு ஃபன் தான்.
அப்புறம் வந்து 2-3 வீடியோ போட்டிருக்கேன், அது கீழே லிங்க் கீழே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
அது வந்து பார்ட் 3 வரப்போகுது.
அப்புறம் வந்து
நான் நினைச்சேங்க ஃப்ராடு தான் பண்றேன். எனக்கு ஃபர்ஸ்ட் இவன் ஃப்ராங்க் பண்ணும்போது எனக்கு இந்த ஃப்ராங்க்னே தெரியாது. வீடியோ அப்லோட் பண்ணும்போது நான் பார்த்துட்டேன். இப்போ வந்து நான் சும்மா நடிக்க தான் செஞ்சேன். எனக்கு ஃப்ராங்க் ஆக்சுவலாக தெரியும்.
<laughs> அப்புறம் வந்து இப்போலாம் கேமராவுக்கு முன்னாடி இருந்து பேசும்போதே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனால் இன்னும் வந்து ஆய் மக்களே நாங்கள் தான் உங்கள் டிஜேஎஃப் அப்படின்னு சொல்லும்போது.
ஆனா வந்துட்டு என்னன்னா எல்லாருமே நம்மளை மன்னிக்கணும் இது. ஏன்னா குவாலிட்டியா இருக்காது, கொஞ்சம் மாதிரி பிரைட்டா தான்.
ஆமாம்.
ஏன்னா டிஸ்பிளே மாத்தி டிஸ்பிளே மாத்தி டிஸ்பிளே மாத்தி வந்த போன் இது. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல.
அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான விஷயம்.
என்ன ரெண்டு
வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன முக்கியமான விஷயம்னா, வேணிக்கு பிறந்த நாள்.
எனக்கே தெரியாதேடா. ஓ ஆமா ஆமா,
அதாவது வர 17ஆம் தேதி பிறந்த நாள். ரித்தீஷ்க்கு அடுத்து பிறந்த நாள் வேற லெவலு.
வர 28ஆம் தேதி பர்த்டே, ஃபர்ஸ்ட் பர்த்டே.
மொத மொத பிறந்த நாள் வேற லெவலில் கொண்டாடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். வேற லெவல்ல பண்ணணும்னு நாங்க.
வேணிக்கும் கொண்டாடணும், அவனுக்கும் கொண்டாடணும். அவனுக்கு
எனக்கு அந்த அளவுக்கு கிராண்டா இல்ல, அவனுக்கு தான் எப்படி எப்படியோ நடந்துட்டு இருக்கு பக்காவா. அதெல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
எல்லாமே எங்கள் அம்மா தான்.
எல்லாமே வந்து இவங்க தான், நாங்க வந்து எதுவுமே கிடையாது.
அம்மா தான்.
நாங்க சும்மா போய் கேக் சாப்பிட தான் போவோம்.
அம்மா வந்து அம்மா வந்து மொத பிறந்த நாள்ரா வேற லெவலில் கொண்டாடுவோம்டா அப்படின்ட்டு இருக்காங்க. பார்ப்போம், முடிஞ்ச அளவு நான் அதை கேப்சர் பண்ணி வீடியோ போடலாம்னு பார்க்குறேன். கன்ஃபார்ம் போடலாம்.
பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் வந்துட்டு கடவுளை புண்ணியத்துல ஒரு நியூ ஃபோன்
மொபைல் வாங்கினா நல்லது, பார்க்கலாங்க.
வாங்கணும், கண்டிப்பா வாங்கணும், வாங்குவோம். ஏன்டா விஜய்?
அவ்வளோதான், அவ்வளோதாங்க.
வாங்கலாம்.
இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அடுத்த வீடியோ உங்கள் ஹோம் டூரோட சந்திக்கிறோம். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆல் வச்சுருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுருங்க. உங்க ஆதரவை கண்டிப்பா எங்களுக்கு கொடுங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய்.
பாய்.
இதெல்லாம் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்குதுடா.
என்னடா இது சொல்லியிருக்கும் சிரிக்கிறா அப்படின்னா நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு மாதம் ஆச்சுல, அதனால வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப நாள் ஆச்சு, மறக்க முடியாத மெமரிஸ்.
அவ்வளோதாங்க, பாய்.